Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் புரட்டாசி மாத சிறப்புகள். அதாவது புரட்டாசி மாதம் பிறக்கப் போகிறது. செப்டம்பர் 17 செவ்வாய்க்கிழமை அன்று புரட்டாசி மாதம் பிறக்கிறது. இந்த புரட்டாசி மாதம் என்றாலே முழுவதும் தெய்வ வழிபாட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது பித்திருகள் வழிபாடு மற்றும் தெய்வ வழிபாடு. இது எப்படின்னா, அதாவது ஒரு மாதத்துக்கு 2 பட்சங்கள், கிருஷ்ணபட்சம் 1, சுக்லபட்சம் 1. பட்சம் என்றால் 15 நாள். ஸோ இந்த புரட்டாசி மாதம் வருகிற அந்த கிருஷ்ண பட்சத்தில் பித்திரு தேவதைகள் வழிபாடு, பித்திரு பட்சம்னு சொல்வார்கள். 15 நாள் தினமும் அந்த பித்திருக்களை நாம் வணங்க வேண்டும், நம் முன்னோர்களை வணங்க வேண்டும். இது வணங்குவதால் என்ன நன்மை? அதாவது நம்முடைய பித்திரு தோஷங்கள் நிறைய இருக்கும். அந்த பித்திரு தோஷம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த 15 நாளும் அந்த பித்திருக்களை வணங்க வேண்டும். வணங்க முடியாவிட்டால் பரணி அஷ்டமி தினங்கள், அதுவும் முடியாவிட்டால் மகாலய அமாவாசை என்று தர்ப்பணம் கண்டிப்பாக செய்யணும். தர்ப்பணம் செய்வதிலிருந்து தவறவே விடக்கூடாது. அதுவும் இந்த வருஷம் வர மகாலய அமாவாசை வந்து அக்டோபர் 2 விடுமுறை தினம்தான். ஆகியவை தர்ப்பணம் செய்வது மிகவும் அவசியம். இதனால் பித்திரு தோஷம் குறையும். ஸோ வழிபாடுகளிலே முக்கியமான வழிபாடு எதுன்னா இந்த பித்ரு வழிபாடு மிக முக்கியம். ஏன்னா இந்த பித்ரு வழிபாடு செய்ய செய்ய தான் நம் பித்ருக்களின் மனம் குளிர்ந்து நம்மை ஆசீர்வாதம் செய்வார்கள், நம்முடைய தோஷங்கள் குறையும். அதன் பிறகு இந்த மகாலய அமாவாசை வந்த மறுநாள் இருந்து நவராத்திரி ஆரம்பித்து விடும். தெய்வத்துக்கு உண்டான வழிபாடு. இந்த புரட்டாசி மாதம் வந்து முக்கால்வாசி இந்த சனிக்கிழமை என்பது மிக சிறப்பான ஒரு தினமாக கருதப்படும். அதாவது சனிக்கிழமை என்னன்னா நிறைய பேர் இந்த பெருமாளுக்கு தளியை செய்து வழிபடுவார்கள். அது ஒரு மிக முக்கியமான ஒரு தினமாக கருதப்படும் சனிக்கிழமை என்று. சனிக்கிழமை புரட்டாசி மாத சனிக்கிழமை என்று அந்த பெருமாளை வழிபடுவது என்பது மிகவும் ஒரு சிறப்பான நன்மை தரும். அதற்கு ஏராளமான நன்மைகள் பயன்கள்லாம் தரும். ஒவ்வொரு வருஷம் 5 சனிக்கிழமை எல்லாம் வரும். இந்த வருஷம் 4 சனிக்கிழமை வந்திருக்கிறது. எப்போது என்றால் செப்டம்பர் 21 முதல் சனிக்கிழமை. அந்த முதல் சனிக்கிழமை என்ன சிறப்பு என்றால் அன்று சங்கடஹர சதுர்த்தி. அதன் பிறகு செப்டம்பர் 28 ஏகாதசி வருகிறது. ஏகாதசி பெருமாளுக்குரிய தினம். ஆக இந்த 2 சனிக்கிழமை மகாலய பட்சத்தில் வரக்கூடியதாக இருக்கிறது. அப்படிதான் ஒவ்வொரு வருடம் வரும். 2 சனிக்கிழமை எப்படி மகாலய பட்சத்தில் வந்துவிடும். சில பேர் இந்த மகாலய பட்சத்தில் தழுகை செய்து வழிபட மாட்டார்கள். அது அவரவர் வழக்கமாக இருக்கும். அது பற்றி பரவாயில்லை. உங்களுக்கு எந்த சனிக்கிழமை சந்தர்ப்பம் படுகிறதோ அன்று நீங்கள் அந்த பெருமாளுக்கு தழுகி போட்டு நீங்கள் வணங்கலாம். நிறைய பேர் வணங்குவார்கள். மிக முக்கியமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். சூரியன் கன்னி ராசியில் பிரவேசிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதன் பிறகு மூணாவது சனிக்கிழமை அக்டோபர் 5, அது ஒரு விசேஷமான தினம். நிறைய பேர் மூணாவது சனிக்கிழமை தான் எல்லாமே செய்வாங்க. அந்த நிறைய பேர் விளக்கு போட்டு வணங்குறதெல்லாம் மூணாவது சனிக்கிழமை தான். அதன் பிறகு நாலாவது சனிக்கிழமை பார்த்தோமானால் அக்டோபர் 12 வருகிறது. அது ஒரு மிக விசேஷமான ஒரு தினம். ஏனென்றால் அன்று திருவோண நட்சத்திரம், பெருமாளுக்குரிய ஒரு விசேஷமான நட்சத்திரம். சனிக்கிழமை பெருமாளுக்குரிய தினம், இவையெல்லாம் இருக்கிறது. மேலும் அன்று விஜயதசமி மிக சக்தி வாய்ந்த ஒரு தினம். அதன் பிறகு அது மட்டுமல்ல, இந்த நாலாவது சனிக்கிழமைக்கு என்னன்னா திருப்பதி பெருமாள் அவதார தினம் வேறு. அந்த திருவோணத்தில் தான் மகாவிஷ்ணு அவதாரம் நடந்தது, திருமலை திருப்பதி. மேலும் அன்றைய தினம் திருப்பதியில் பெருமாள் தீர்த்தவாரி நடக்கும், சக்கரஸ்நானம் நடக்கும். இவ்வளவு சிறப்புகள் இந்த நாலாவது சனிக்கிழமை உண்டு. ஆக நீங்கள் உங்களுக்கு எந்த சனிக்கிழமை உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அன்று நீங்கள் வழிபடலாம். அது பற்றி தவறு ஒன்றுமில்லை. இந்த சனிக்கிழமையில் தான் வழிபட வேண்டும் என்று அவசியமில்லை. ஒவ்வொரு சனிக்கிழமைக்கு ஒவ்வொரு விசேஷம் சொன்னேன். எப்போது சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ நீங்கள் அன்று வழிபடலாம். புரட்டாசி மாதம் துவங்கி அது முடியும் வரை என்ன செய்யணும்னா, தினமும் பெருமாள் கோயில் போவது நல்லது, ஆஞ்சநேயர் கோயில் போய் வழிபடுவது நல்லது. அவ்வாறு செய்தோமானால் நம்முடைய தோஷங்கள் நீங்கும். பித்திரு பட்சத்தன்று பித்திருக்களை நாம் தவறாது வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் நமக்கு பித்திரு தோஷமும் நீங்கும். மிக ஒரு தெய்வ வழிபாட்டுக்கென்றே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். எனவே தான் நம் முன்னோர்கள் சுபகாரியங்கள் எதுவும் நடத்தக்கூடாது என்று சொல்லி அந்த எல்லாம் தடை செய்து வைத்தார்கள். இந்த மாதத்தில் சுபகாரியம் எதுவும் நடக்காது. ஒன்லி தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். மங்களம் பவந்து.